தேவதூதர்களுடைய வேறு பெயர்கள் என்னென்ன? தேவதூதர்களுடைய வேறு பெயர்கள் அப்படின்னா தேவபுத்திரர்கள், காவலாளர்கள், பணிவிடை ஆவிகள், பலத்த சௌரியவான்கள், பலவான்களின் புத்திரர்கள், விடியற்காலத்து நட்சத்திரங்கள், பரிசுத்தவான்களின் சபைகள், வானத்தின் சேனைகள். தேவதூதர்களை பற்றி அறிந்து கொள்ளும் அறிவு தேவன் பேரில் நமக்குள்ள விசுவாசத்தை அதிகரிக்க வேண்டுமே தவிர நாம் தேவதூதர்களை வணங்கவோ அவர்களிடத்தில் ஜெபம் ஏறெடுக்கவோ கூடாது. தேவதூதர்களை பத்தி படிக்கிறோம் அப்படின்னா நாம் தேவனை பற்றி அறிகிற அறிவுக்காக படிக்கணும். இப்ப சூரியனை பத்தி நம்ம படிக்கிறோம்னா சூரியனுக்கு என்ன மகிமை, சந்திரனுக்கு என்ன மகிமை, நம்ம பேர் வேறா பிரிச்சு படிக்கிறோம், சரிங்களா? அதே நம்ம சூரியனே கும்பிடக்கூடாது, சிருஷ்டிய கும்பிடக்கூடாது, சிருஷ்டிகரை கும்பிடணும். அந்த தேவதூதன் என்பது சிருஷ்டி, சிருஷ்டிகர் தேவன். அப்ப தேவதூதர்களை பற்றி அறிந்து கொள்ளும் அறிவு தேவன் பேரில் நமக்குள்ள விசுவாசத்தை வளர்க்க வேண்டுமே தவிர அவர்களை நாம் வணங்கக்கூடாது. அவர்களிடத்திலே நம்முடைய தேவைகளுக்காக ஜெபங்களை முன்வைத்து ஏறெடுக்க கூடாது. தேவதூதர்கள் மனிதனை காட்டிலும் அறிவிலும் புத்தியிலும் ஞானத்திலும் தேறியவர்கள். அவர்களுக்கு எதிர்காலத்தை குறித்த ஒரு அறிவு உண்டு, ஆனா முழுமையான அறிவு கிடையாது. எப்படி அப்படின்னா முழுமையான அறிவு உங்களுக்கு எப்படி கிடையாதுன்னா, தேவதூதர்கள் ஞானத்திற்கும் எதிர்காலத்தை பற்றிய ஒரு அறிவுக்கும் ஒரு வரையறை உண்டு. எப்படின்னா மார்க் பதிமூணு இருபத்தி ரெண்டுல இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை குறித்து அந்த நாளையும் பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்களே. மனிதனை விட தேவதூதர்களுக்கு அறிவு, அழகு, ஆற்றல் அதிகம். மனிதனை விட அதிகமே தவிர தேவனை விட அல்ல. தேவன் தான் சர்வத்துக்கும் மூலவர். தேவதூதர்கள் நமக்கு அருகில் இருந்தும் நமது கண்களுக்கு புலப்பட மாட்டார்கள். என் பக்கத்துல இருந்தாலும் பாருங்க, எனக்கு புலப்பட மாட்டார்கள். தேவனுடைய கிருபை இருந்துச்சுன்னா நான் அவர்களை பார்க்கலாம், தேவை என்றால் பார்க்கலாம். இந்த தேவதூதர்களை பற்றி வேதத்துல அவ்வளவான குறிப்புகள் கிடையாது. பைபிள்ல அறுபத்தாறு புஸ்தகம் இருக்குது. அதுல முப்பத்தி நாலு புஸ்தகத்திலே மட்டும் தேவதூதர்களை பற்றி அங்கங்க தெளிப்புகள் மாறி அங்கங்க குறிப்புகள் இருக்கு. ஏன் தேவதூதர்களை பற்றி முழுமையா இதுல இல்லை அப்படின்னா முக்கியமான காரணம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த வேத புஸ்தகமானது தேவனால் பரிசுத்தாவியால் மனிதர்களுக்கு அருளப்பட்டது, தேவதூதர்களுக்கு அல்ல. அதனால தேவதூதர்களை பற்றிய விரிவான விளக்கம் இதுல கிடையாது. எபிரேயர் ஒன்னு பதினாலு பிரகாரம் தேவதூதர்கள் மனிதனுக்கான தேவனால் அனுப்பும் பணிவிடை ஆவிகள். தேவதூதன் சுயமா வந்து சரிங்களா நமக்கு உதவி செய்துவிட முடியாது. அவர்களுக்கு சுய புத்தி இருந்தாலும் சரிங்களா அவர்கள் தனியாக தன்னிச்சையாக செயல்பட முடியாது. தேவதூதன் நிரந்தரமாய் ஒரே இடத்தில் தங்குவது கிடையாது. பரலோகத்திலிருந்து வந்தான் அப்படின்னா தன் வேலை முடித்த உடனே திரும்பி போய்விடுவான்.